ஒரு வீடியோவில் கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுங்க அப்படிங்கிறத பற்றி ஒரு சஜஷன் சொல்லியிருந்தேன். அது கம்பல்சரி கிடையாது. நான் திருப்பி சொல்கிறேன், யாரையுமே வந்து நீங்கள் இதில் தான் இன்வெஸ்ட் பண்ணணும், அதில் தான் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுலாம் கிடையாது. ஜஸ்ட் ஒரு சோஷியல் கான்ஷியஸ்னஸ்னால எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை வச்சு நான் முன்னெடுத்தது, நான் எப்படி அதில் பெனிஃபிட் ஆனேன் அப்படிங்கிறதுக்காக அதை முன்னெடுத்தேன். அதில் நான் குறிப்பாக நான் சொல்லியிருந்தேன், நான் வந்து என் பொண்ணுடைய கல்யாணத்துக்காக சாவரின் கோல்டு பாண்டில் தான் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதை பற்றி பல புரிதல்களும் இருக்குது, புரிதல்கள் இல்லாமலும் சில பேர் கமெண்ட் போட்டிருக்காங்க. ஒரு சிலர் வந்து இவருக்கு கோல்டை பற்றி ஒன்றுமே தெரியல, இவரை இவர் வந்து மிஸ்கைடு பண்ணுறாரு, அடுத்தவங்களுடைய வாழ்வாதாரத்தை சிதைக்க பார்க்குறாரு அப்படின்னா சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி எண்ணம் எதுவுமே கிடையாது. ஏன்னா எல்லாரும் வாழணும், நல்லா இருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னை பொறுத்த வரைக்கும். நாடு சுபிட்சமாக இருந்ததுன்னா நம்ம சுபிட்சமாக இருப்போம் அப்படிங்கிறது தான். நம்ம இண்டிவிஜுவல் லெவலில் வரும்போது நான் எதுக்காக அதை சஜஸ்ட் பண்ணேன், குவிக்காக நான் ஒன்று சொல்லிடுறேன். அதாவது சில பேர் சொல்றாங்க வந்து முதல் பாயிண்ட் ஒன்று நான் என்ன சஜஸ்ட் பண்ணியிருந்தேன் அப்படின்னா twenty four carat ninety nine point nine nine purity, அதுவும் வேக்யூம் பேக்கடா எம்எம்டிசி இல்லை உங்களுடைய பழக்கமான கோல்டு கோல்ட் ஸ்மித் அவர் கடை அந்த மாதிரி வாங்குங்க. இது வந்து அரை கிராமோ ஒரு கிராமோ ஏதாவது ஒரு அக்கேஷன், பர்த்டே, வெட்டிங் டே இந்த மாதிரி வர்றதுக்கு நீங்க வாங்குங்க. அப்போ பொண்ணு வந்து கிளாஸ்ல ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கிடுச்சுன்னா கூட இந்த அம்மா உனக்கு கிஃப்ட் ஒரு கிராம் கோல்டு அப்படின்றது பாக் பண்ணி வைங்க. இதை ஒரே ஒரு நோக்கத்தோட தான் நான் சொல்லியிருந்தேன். என்ன அப்படின்னா வருங்கால சந்ததியினருக்காக நாம் சேமித்து வைக்கக்கூடிய ஒரு உபாயம், அவ்வளவுதான். அப்படித்தான் நான் சொல்லியிருந்தேன். அதுல வந்து அதாவது வெல்த் கிரியேஷன் அப்படின்னு வந்துச்சுன்னா அதன் கூட சார்ந்து வரக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னா பல விதமான இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கு. ஈவன் பிக்சட் டெபாசிட்ல வைக்கணும். ஒருத்தர் சொல்லியிருக்காரு பிக்சட் டெபாசிட் ரொம்ப சேஃப் அப்படி. கரெக்ட், சேஃப், நோ இல்லை இல்லைன்னே சொல்லவே இல்லை. பண மதிப்பிழப்பு இருக்கே, இன்ஃபிளேஷன் இருக்கு. அது எப்பவுமே தெரிஞ்சுக்கோங்க, உலகளாவிய லெவல்ல கோல்டு தான் ஹெட்ஜ் ஃபார் இன்ஃபிளேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பண வீக்கம் இருக்கு இல்லையா, அதுக்கு சரியான மாற்று எது, அதை தாங்கக்கூடிய எது எது அப்படின்னா கோல்டு தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒன்று. ஸோ அதனால அங்க வந்து எப்படி இருக்கு, நிறைய இருக்கு. இந்த மாதிரி ஸ்டாக் மார்க்கெட்ல போடலாம், பாண்டில் போடலாம், கோல்டு பாண்ட்ஸ்ல வாங்கலாம், இடிஎஃப் கோல்டு வாங்கலாம், நிறைய பேர் நிறைய ஜுவல்லரியே வாங்கலாம். இப்படி எல்லாம் நிறைய இருக்கு. நான் இப்போ ஒரு ஒரு ஐட்டமா குயிக்கா வந்து இதை பத்தி ஒரு புரிதல் உங்ககிட்ட என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து தான் திருப்பி நான் சொல்றேன். இது யாரையும் புண்படுறதுக்காகவோ உங்களுடைய கவுண்டர் ஆர்கியூ பண்றதுக்காகவோ கிடையாது. என்னுடைய அவர் ஒருத்தர் சொன்னார் எனக்கு சுத்தமா கோல்டை பத்தி நாலேஜே இல்லைன்னு. எஸ், வச்சுக்கலாம், நான் படிச்சு தெரிஞ்சுக்கிட்டது தான் உங்க கூட ஷேர் பண்றேன். யாருக்குமே நாலேஜ் அப்படிங்கிறது எங்க இருந்து வருது? நான் படிக்கிறதுல இருந்து தான் வருது. எனக்கு இருக்கிற ஒரு சில அனுபவத்தை வச்சு நான் புரிந்த விதத்துல உங்களுக்கு எடுத்து சொல்றேன், அவ்வளவுதானே தவிர நான் பெரிய மேதாவி அறிவாளி, எனக்கு தங்கத்தை பத்தி எல்லா விதமான நாலேஜ் ஒன்னே ஒண்ணு மட்டும் கெமிஸ்ட்ரியில தங்கம் அதனுடைய ப்ராப்பர்ட்டிஸ்ன்னு சொல்லக்கூடியது அதை பத்தி கொஞ்சம் படிக்கும்போது அது அதனுடைய குவாலிட்டியை வச்சு அப்ப நான் வியந்தது என்ன உண்டு அப்படின்னா, இன்னைக்கு கெமிஸ்ட்ரியில இதை சொல்லி தராங்களே, ஆனா நம்ம முன்னோர்கள் எந்த காலத்திலயும் தங்கத்தை வந்து லக்ஷ்மிகரம் அப்படின்னு சொல்லி அதைத்தானே போற்றி புகழ்ந்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு அதாவது என்னன்னா கம்பேரிசன் வரும், அவ்வளவுதான். சரி, இப்போ நம்ம வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஜுவல்லரி வாங்கல. அதுக்கு வந்து சில பேர் சொல்ற இது என்னன்னா பாயிண்ட் என்னன்னா, சார் ஜுவல்லரினா நம்ம சட்டுன்னு கொண்டு போய் அதை வந்து அடகு வைக்கலாம், அவசர தேவைக்கு பணம் எடுத்துக்கலாம் ஜுவல்லரியில இருக்கு. பட் கோல்டு பாரை எந்த பேங்க்லயும் நீங்க கொண்டு போய் அடகு வைக்க முடியாது. கரெக்ட், கோல்டு பாரை அடகு வைக்க முடியாது. Twenty two twenty two carat jewellery நீங்க அடகு வைக்க முடியும். ஆனா பியூர் கோல்டான டுவெண்ட்டி ஃபோர் கேரட் கோல்டு பாரோ காயினோ வைக்கிறது கரெக்ட் இல்லைன்னு சொல்லலாம். அதுல வந்து குறிப்பா என்ன சொல்ல வரேன்னா, ஃபர்ஸ்ட் பாயிண்ட் நான் ஜுவல்லரி வாங்கக்கூடாதுன்னு சொல்லவே இல்லை. நான் உங்க ஒய்ஃபை பத்தி சொல்லிடுறேன். உங்க ஒய்ஃப், என் ஒய்ஃபும் சரி என் டாட்டரும் சரி வாங்கியிருக்காங்க, செஞ்சிருக்காங்க. நான் கல்யாணத்துக்காக சேர்த்து வச்சதை ஜுவல்லரி தான் வாங்கியிருக்கேன்னு தான் சொல்லியிருக்கேன் நான் உங்ககிட்டயும். அதனால எந்த இது விதத்திலையுமே ஜுவல்லரி வாங்கக்கூடாதுன்னு சொல்லலை நான், ஃபர்ஸ்ட் பாயிண்ட். சரி, இரண்டாவது வந்து என்னுடைய எய்ம் அப்ஜெக்டிவ் என்ன அப்படின்னா, கோல்டு காயினை வந்து ஃபியூச்சர் ஜெனரேஷன் பத்து வருஷம் இருபது வருஷம் இருபத்தஞ்சு வருஷத்துக்காக நம்ம சேர்த்து வைக்கக்கூடியது நம்மளுடைய பின் பிற்கா வருங்கால சந்ததியினருக்காக, நம்ம பசங்க பொண்ணுங்க அவங்களுடைய படிப்புகள், அவங்களுடைய அவங்க நாளைக்கு இதை வச்சு வீடு வாங்குறது எதுக்கும் அது யூஸ் ஆகும். அதுதான் வெல்த் கிரியேஷன். நான் வந்து தங்கத்தை வாங்கி அடகு வைக்கிறதுக்கு சொல்லவே இல்லை நான், தயவு செஞ்சு. அது ஒரு பாயிண்ட், அது ஓகே. அடுத்தது வந்து சில பேர் கேட்டிருக்காங்க வந்து லாக்கர் சார்ஜ் எல்லாம் கிடையவே கிடையாது. அது அப்ரிஷியேட் ஆகிறத பார்த்தீங்கன்னாக்கா லாக்கர் சார்ஜ் எல்லாம் ஒன்றுமே கிடையாது, ரொம்ப ரொம்ப கம்மி. அதுவும் நீங்கள் வந்து ஏதாவது டெபாசிட் வச்சீங்கன்னு வச்சுங்களேன், அதுக்கு வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும், அதிகமான சார்ஜ் கிடையாது. ஓகே, சரி. அப்புறம் சில பேர் சொல்றாங்க சார் அதை வந்து வாங்கும்போது மூணு பர்சன்ட் ஜிஎஸ்டி. எதுக்கு எல்லாத்துக்குமே ஜிஎஸ்டி எதுக்கு கொடுக்குறோம்? நாட்டினுடைய வளர்ச்சிக்கும் பாதுகாப்புக்கும் கொடுக்குறோம். அந்த மூணு பர்சன்ட் கொடுக்கறதுல நமக்கு என்ன கஷ்டம்? ஐயாயிரம் ரூபாய்க்கு கோல்டு வாங்குறீங்க, நாளைக்கு பத்தாயிரம் ரூபாய் போகுது, மூணு பர்சன்ட் என்ன முந்நூறுரூவா என்ன பெரிய ஆயிடுச்சு, யோசிச்சு பாருங்களேன். அது அப்ரிஷியேட்டே ஆகாம இருந்தாக்க அது see, இதெல்லாம் வந்து என்ன தெரியுமா, ஒரு பேசிக்கா வந்து என்னைக்கு நான் தனி மனிதனாக நான் எல்லாத்துலயும் நான் பாதிக்கப்படுறேன், நீங்க டாக்ஸை குறைங்க டாக்ஸை குறைங்க, சரி டாக்ஸ் ஜீரோ டாக்ஸ் வச்சிருங்க, அடுத்த நாட்டு மேல வந்து போட்டு அடிச்சு தா தாளிச்சுட்டு போயிட்டானா பரவாயில்லையா? ஸோ அந்த மாதிரி திங்க் பண்ணாங்க. மூணு பர்சன்ட் ஜிஎஸ்டி வாங்கும் போதும் இருக்கு, விற்கும் போதும் இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை அதை பத்தி. ஆனா அப்ரிசியேஷனை கம்பேர் பண்ணும்போது ரொம்ப கம்மி. அடுத்தது வந்து இன்னொரு பாயிண்ட் என்ன சொல்றாங்கன்னா, இடிஎஃப் வந்துட்டு அப்புறம் இந்த சேதாரத்துக்கு போயிடலாம். இடிஎஃப்ல வந்து போடலாம், நோ டவுட் அபவுட் that. அதே மாதிரி தான் கொடுக்கும் ஈக்குவலா. இப்ப வந்து ஒரு உதாரணம் சொல்ல பாருங்க, சாவரின் கோல்டு பாண்ட் இருக்குங்களா? இப்ப மார்க்கெட்ல வந்து பத்து கிராம் வந்து ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், நான் சொல்றது twenty four carat, once again ninety nine point nine. இப்போ நான் வந்து இந்த வீடியோவை ரெக்கார்ட் பண்ணும்போது மூவாயிரத்தி இரநூத்தி ஐம்பது டாலர் பர் அவுன்ஸ் இருந்தது. இப்போ வந்து மூவாயிரத்தி ஐநூறு டாலர் வந்துருச்சு, இரநூத்தம்பது டாலர் நாலு நாள்ல ஏறிடுச்சு. அதே மாதிரி இந்தியாவில் மதிப்பும் தொண்ணூத்தி மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் இருந்தது பத்து கிராமுக்கு. இப்ப ரீசெண்டா வந்து தொண்ணூத்தி எட்டாயிரத்தி ஐநூறுரூவா அறநூறுவா வந்திருக்கு. இன்னும் ஆயிரத்தி ஐநூறுரூவா தான் பாக்கி ஒரு லட்சத்தை டச் பண்றதுக்கு அப்படின்னு. இதெல்லாமே அஞ்சு நாள் ஒரு வாரத்துல நடந்திருக்கிற விஷயங்கள் தான். ஸோ இந்த அப்ரிசியேஷன் அப்படின்னு வரும்போது இப்ப தொண்ணூத்தி அஞ்சாயிரம் ரூபா பத்து கிராம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு ஈக்குவலா இருக்கிற இடிஎஃப், எக்ஸ்சேஞ்ச் ட்ரேடட் ஃபண்டுன்னு சொல்லுவாங்க. அதுல புரிதல் இருக்கிறவங்க அதுல போடலாம், நான் வேணாம்னு சொல்லல. அப்ப நீங்க அந்த இடிஎஃப்னுடைய வேல்யூ பாத்தீங்கன்னா அது தொண்ணூத்தி அஞ்சாயிரம் இருக்காது பத்து கிராம், அது வந்து நைன்டி ஒன் தௌசண்ட் இல்ல ninety two thousand or ninety one thousand five hundred அப்படிதான் இருக்கும். தொண்ணூத்தி ஓராயிரம் இருக்கும், தொண்ணூத்தி ஓராயிரத்தி ஐநூறு இருக்கும், தொண்ணூத்தி ரெண்டாயிரம் இவ்வளவுதான் இருக்கும். அது ஒரு மூணு நாலாயிரம் ரூபாய் கம்மியா தான் இருக்கும். அது ஒரு பாயிண்ட். அதுல வந்து எக்ஸ்சேஞ்ச் ட்ரேடட் ஃபண்ட்லயும் நீங்க வந்து டிமேட் அக்கௌண்ட்ல வச்சுக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி அதுக்கான சார்ஜஸ் இருக்கு. வாங்கும் போது புரோக்கரேஜ் இருக்கு, விற்கும் போது புரோக்கரேஜ் இருக்கு, இதெல்லாமே இருக்கு. இதை விட இன்னொரு முக்கியமான எக்ஸ்சேஞ்ச் ட்ரேடட் ஃபண்ட்ல வந்து ஒரு முக்கியமான செய்தி என்னன்னா, அந்த ஃபண்ட் மேனேஜர் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம எல்லாரும் பணம் போடுறோம்ல, இடிஎஃப்ல வாங்கி இது பண்ணுவோம், அதை மேனேஜ் பண்ணுவாங்க ஒருத்தர், அவர் பேர் ஃபண்ட் மேனேஜர். அவர்களுடைய மேனேஜ்மெண்ட் சரியில்லை அப்படின்னாக்க என்ன ஆகும்னு பாருங்களேன். பல நேரத்துல நானே அதை அப்சர்வ் பண்ணிருக்கேன். கோல்டு வந்து, அதாவது பிசிக்கல் கோல்டு இருக்குல்ல, அந்த பிரைஸ் மேல போய்கிட்டே இருக்கும். ஆனா இந்த இடிஎஃப்னுடைய வேல்யூ இருக்கு பாருங்க, அது அப்படியே ஸ்டாக்னண்டா நின்னுடும் ஒரு இடத்துல, அது ஏறாது, அது வந்து மிஸ்மேனேஜ்மெண்ட் ஆகிடும். ஸோ இதனால இது மாதிரி சில இன்ஹரண்ட் இருக்கு. அதுக்காக வந்து பியூர் கோல்டு வாங்கினா தான் லாபம் சம்பாதிக்க முடியும்னு கிடையாது. அதிர்ஷ்டம் இருந்தால் எங்க வேணா எப்படி வேணா சம்பாதிக்கலாம். ஆனால் the best அப்படின்னு பார்க்கும்போது இந்த பியூர் கோல்டு வருது, அவ்வளவுதான் என்னை பொறுத்தவரை. பியூர் கோல்டுனுடைய ரோல் என்ன அப்படின்னா நல்ல அப்ரிசியேஷன். ஏன்னா டிமாண்ட் இருந்துகிட்டே இருக்குங்க. இது ஒண்ணு. இன்னொருத்தர் வந்து என்ன கேட்டிருந்தாருன்னா, விலை வந்து வாங்கினதுக்கு அப்புறம் இறங்காதான். இறங்கலாம். எது இறங்காது? எல்லாமே இறங்கும். அதாவது பிசினஸ் அப்படிங்கிறது வந்து சைக்கிள், இது மேல போறது கீழே வரும், கீழே போறது மேல வரும், அந்த மாதிரி. ஆனா கோல்டை பொறுத்த வரைக்கும் நான் இப்ப வந்து ஷார்ப் மார்க்கெட்டோட எக்ஸாம்பிள் வச்சு சொல்றேனே, அப்படி பாத்தீங்கன்னாக்க சில கம்பெனிலாம் அடையாளம் தெரியாம போயிடும், விலையே இருக்காது. அதுக்கு உதாரணமா பேடிஎம் மாதிரி கம்பெனி எல்லாமே சொல்லலாம். ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் லிஸ்ட் ஆகும், டபக்குன்னு ஐநூறு ரூபாய்க்கு வந்துடும். கோல்டு அந்த மாதிரி வராது. இன்னைக்கு ஒரு லட்சம் ரூபாய் போகுதா, போகட்டும். ஆனா திருப்பி வரும்போது நைன்டி ஃபைவ் இல்ல நைன்டி டூல நின்றுடும், அங்கேருந்து திருப்பி போயிடும், ஒன் ஒன் லேக் கிராஸ் பண்ணிடும் அது. அதனால விழருது அப்படிங்கிறது வந்து பிரைஸ் கரெக்ஷன் தங்கத்தை பொறுத்த பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப கம்மி மற்ற அசட்டை வச்சு கம்பேர் பண்ணும்போது. சரி, பிக்சட் டெபாசிட் அஞ்சு லட்சம் ரூபாய் வரைக்கும் தான் இன்சூரன்ஸ், அதையும் புரிஞ்சுக்கோங்க எல்லாருமே. அது ஒன்று. சரி, இப்போ வந்து ஆக மொத்தம் நான் என்ன சொன்னேன், ரெகுலரா வாங்குங்க. சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் எஸ்ஐபி, அது கூட ஒருத்தர் மென்ஷன் பண்ணி தராரு, அது கூட வாங்கலாம் சார், நல்ல ஐடியா அப்படின்ட்டு. எஸ், கரெக்ட். அதுல வந்து நீங்க நான் சொன்ன மாதிரி ஒரு வெட்டிங் டேயோ இல்ல பர்த்டே வரும்போது ஒரு ஒரு தரம் ஒரு கிராம் வந்து நீங்க நைன்டி எயிட் தௌசண்ட் வாங்கிருக்கீங்க, அடுத்தது நைன்டி டூ தௌசண்ட் வாங்குறேன். அப்ப வந்து இதெல்லாம் வந்து லாங் டேர்ம், நான் சொன்ன மாதிரி பத்து வருஷம் இருபது வருஷம் அந்த மாதிரி. அப்ப என்ன ஆகும், அந்த பிரைஸ் மேல போகும். இந்த நீங்க வாங்கின பிரைஸ் இருக்குல்ல, அது ஆவரேஜ் அவுட் ஆகி ட்ரமண்டஸ் நல்ல அபரிமிதமான ப்ராஃபிட் வந்துடும் உங்களுக்கு. அதுல ஒன்றும் இதுவே பிரச்சனையே இருக்காது. சரி, மியூச்சுவல் ஃபண்ட்ல கூட போடலாம் அப்படின்னு.
இருக்கு, இல்லைன்னு சொல்ல எல்லாமே. ஆனா ஃபண்ட் மேனேஜ்மெண்ட், அதுக்கான சார்ஜஸ், அந்த ஃபண்ட் மேனேஜர் நல்லபடியா இருக்கணும், அவர் நல்லா மேனேஜ் பண்ணணும். ஆனா இன்னைக்கு தேதியில என்ன பண்றாங்கன்னா, இந்த மியூச்சுவல் ஃபண்ட்ல இருக்கிற ஃபண்ட் மேனேஜர்ஸ் எல்லாருமே இந்த கம்பெனியை விட அடுத்த கம்பெனியில அஞ்சு லட்ச ரூபாய் எக்ஸ்ட்ராவா சம்பளம் தரேன்னா இங்க விட்டுட்டு அங்க ஓடி போயிடுறாங்க. இந்த ஃபண்ட் அம்போன்னு போயிடும். அது அடுத்தவங்க வரவங்க எப்படி மேனேஜ் பண்ணுவாங்கன்றலாம் தெரியாது. இதெல்லாம் தான் நான் என்ன சொல்றேன்னா, இன்ஹரண்ட் ரிஸ்க் இருக்கு அப்படிங்கிறது, தவிர்க்க முடியாத ரிஸ்க் எல்லாம் இருக்கு. சரி, இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இந்த சேதாரத்துக்கு வரேன். சில பேர் சொல்றாங்க, எனக்கு கொஞ்சம் வருத்தமா இருந்துச்சு, சார் அவங்க வாழ்வாதாரத்தையே நீங்க பறிக்கிறீங்க அப்படின்னு. அப்படி கிடையாதுங்க. நான் நான் சொன்னது இந்த சேதாரம் வந்து சாதாரணமா கறி அடுப்பை ஊதி கோல்டு ஸ்மித்துன்னு தனியா உட்காந்து செய்யறாங்களா, அவங்கள நான் குறைய சொல்லலை. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. நான் சொன்னது எல்லாமே மிகப்பெரிய அளவுல இருக்கக்கூடிய கடைகள், பிராண்டட் கோல்டு ஜுவல்லரி, அதுல எல்லாம் சேதாரம்னு அவங்க சொல்றது. ஒருத்தர் பதிவிட்டு இருந்தாரு, அவர் அருமையான செய்தி சொன்னாரு. சார் நாங்க வந்து ஆறரை கிராம் கோல்டு வாங்கினா எட்டு கிராம்க்கான விலையை கொடுக்குறோம். நீங்க பர்சன்டேஜ் போட்டு பாருங்க, அந்த சேதாரம் இதெல்லாம் பாருங்க, ஒன்றரை கிராம் சேதாரம் போடுகிறாங்க அப்படிங்கிறாரு. இருபத்தி ஐந்து சதவிகிதம் அதுல வருது. யோசிச்சு பாருங்க. நீங்க பத்தாயிரம் ரூபாய்க்கு கோல்டு வாங்குறீங்க சார் ஒரு ஒரு கிராம, அதுக்கு இருபத்தஞ்சு சதவிகிதம்னா எவ்வளவு ஆச்சு யோசிச்சு பாருங்க. ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் நீங்க சேதாரம் வாங்குவீங்க. அப்பனா பன்னெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயா கொடுப்பீங்க ஒரு கிராமுக்கு. நல்லா கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். அதனால இந்த கடைகள்ல போய் பிராண்டட் ஜுவல்லரி, அதுக்கெல்லாம் நான் திருப்பியும் சொல்றேன், நீங்க சாதாரண ஒரு இவர்கிட்ட போய் த- தனி நபர் தொழில் செய்யற கோல்ட் ஸ்மித், அவர் ஒருத்தர் எழுதியிருந்தார், நான் கோல்ட் ஸ்மித் சார், நீங்க வாங்க நான் கூட்டு போய் காமிக்கிறேன், நீங்க நினைக்கிற மாதிரி இருக்காது. நான் அதை பரிபூரணமா ஒத்துக்கிறேன், எனக்கு தெரியும், பரிபூரணமா நான் ஒத்துக்கிறேன். அந்த காலத்துல எல்லாம் நம்ம த- நம்மளுடைய முன்னோர்கள்லாம் அந்த மாதிரி சின்ன சின்ன ஒரு கோல்ட் ஸ்மித் தங்கம் செய்யறவங்க கிட்ட தான் போய் ஆபரணங்களை செய்வாங்க. அது ஒரு புனிதமாக கருதப்பட்டது. அவங்க அந்த ஆசாரி இருக்காங்களா, அந்த தங்கம் வேலை செய்யக்கூடிய ஆசாரிகளே அதுக்கு பயங்கரமா பூஜை போட்டு தாங்க அவங்க அந்த அடுப்பையே பத்த வைப்பாங்க. இப்ப எப்படிங்கிறது தெரியாது, ஏன்னா நான் கண்ணால பாத்திருக்கேன் நான், அதனால நான் சொல்றேன். எங்க தாத்தா பாட்டி எல்லாம் அந்த மாதிரி கொண்டு போய் கொடுக்கும்போது அந்த ஆசாரி வீட்டுக்கு வர சொல்லுவாங்க, இந்த மாதிரி பார்த்து திருமங்கல்யம் இருக்கு, இது இருக்கு, செய்யணும், பொண்ணுக்கு இதுவா இருக்குன்னு சொல்லும்போது அவங்க என்ன பண்ணுவாங்க, சரிங்கம்மா அப்படின்னு வாங்கிட்டு போயிட்டு பூஜை எல்லாம் செஞ்சுதான் அடுப்பையே பத்த வைப்பாங்க, அவங்க அந்த உலையே பத்த வைப்பாங்க. நான் அவங்கள சொல்லவே இல்லை, அவங்களுக்கு கிடைக்கக்கூடாது சொற்ப. அவங்க எவ்வளவு சொல் செய்கூலி எவ்வளவு வாங்குறாங்க, ஐம்பது ரூபா சார் அப்படின்னு. நீங்க மத்த கடையில பாருங்க, நானூறு ரூபா ஐநூறு ரூபா வாங்குறாங்க ஒரு ஒரு கடையில எல்லாம் பிராண்டட் ஜுவல்லரி. ஸோ தயவு செஞ்சு புரிதலை வந்து சரியான, ஏதோ நான் தவறா சொல்லிட்டேன்னு நினைக்காதீங்க, இதுதான் உண்மை. சரி, இது சில பேர் சொல்றாங்க சார் சேதாரம் எல்லாத்துலயும் தான் இருக்கு, இப்ப கார் வாங்குறோம், அதை வாங்கிட்டு திருப்பி வித்தா அதுக்கு வந்து அதுல சேதாரம் வரலையா, பத்து லட்சம் ரூபாய்க்கு வாங்கினா திருப்பி வித்தோம்னா ஏழு லட்சம் ஆறு லட்சம் தான். இந்த இடத்துல குறிப்பான தேய்மானத்துக்கும் சேதாரத்துக்கும் தயவு செஞ்சு வித்தியாசம் புரிஞ்சுக்கணும். தேய்மானம்ங்கிறது வந்து டிப்ரிசியேஷன், டிப்ரிசியேஷன் ஆகக்கூடிய எந்த முதலீடுமே அது முதலீடே கிடையாது, அது வெல்த் கிரியேஷனே கிடையாது, அது சௌகரியத்துக்காக வாங்குறது. நிலமும் கோல்டு மட்டும்தாங்க அப்ரிஷியேட் ஆகிற அசெட். வேற எந்த அசெட்டுமா இருந்தாலுமே வந்து நான் சொல்றது வந்து உடனே எஃப்டி அதெல்லாம் பாருங்க. நான் சொல்றது இந்த ரெண்டு அசெட்டை குறிப்பாக. மத்த நீங்க கார் வாங்குங்க, மொபைல் வாங்குங்க, எதை வேணாலும் வாங்குங்க, அதெல்லாம் டிப்ரிஷியேட்டிங் அசெட். அதுல இன்வெஸ்ட் பண்றது மகா ஏதோ ஒரு அளவுக்கு நம்மளுடைய சௌகரியத்துக்கு பண்ணலாம். ஆனா இஎம்ஐ வாங்கி பண்றாங்க பாருங்க, அது கேவலம் என்னை பொறுத்தவரை. அதனாலதான் தேய்மானத்தையும் சேதாரத்தையும் ஒன்னா ஆக்காது. அதே மாதிரி செய்கூலியை வந்து நான் வந்து யாரை சொல்றேன்றதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. என்னுடைய டார்கெட் வந்து மிகப்பெரிய பிராண்டட் கடைகள் அதுலதான் இருக்கு. இவங்களுடைய வாழ்வாதாரத்தை நான் எங்க கெடுத்துட்டேன்றீங்க, எனக்கு புரிய மாட்டேங்குது. ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு சில புரிதல்களை சொல்லியிருக்கேன். இப்பவும் நான் சொல்றேன், சில பேர் கேட்டாங்க இந்த விலை தான் வாங்கலாம், ஏன் வாங்கலாம் அப்படின்னா நீங்க விலை குறையும் போதே வாங்க போறீங்கன்றது தான் என்னுடைய பாயிண்ட். ஸோ குறையும் போது இது வந்து ஒரு லாங் டேர்ம். திருப்பி நான் சொல்றேன், நம்மளுடைய வருங்கால சந்ததியர்களுக்கான சொத்து சேர்ப்பு அப்படிங்கிறது தான் அவங்களுடைய வாழ் நலனுக்காக நம்ம இன்னைக்கு முன்னெடுக்கக்கூடிய நம்மளுடைய செலவுகளை நல்லா புரிஞ்சுக்கங்க. உங்க குழந்தைகளுக்கும் நீங்களும் புரிஞ்சுக்கங்க, உங்க குழந்தைகளுக்கும் சொல்லிக் கொடுங்க. அதாவது என்னன்னா, நம்ம கம்ஃபர்டபுளா வாழறதுக்கும் லக்ஸூரியஸா வாழறதுக்கும் நிறைய டிஃபரன்ஸ் இருக்கு. நல்லா புரிஞ்சுக்கங்க. இன்னைக்கு வந்து சில விஷயங்கள் தவிர்க்க முடியாததாயிடுச்சு.
ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டோம்னா, இப்போ வந்து கை கடிகாரம், வாட்ச், அது இன்றியமையாதது. எல்லாருக்கும் டைம் பார்க்கணும், நேரம் தெரியணும், நேரத்துக்கு வேலை செய்யணும், அதுக்காக அது தேவையான ஒரு ஐட்டம். அது வந்து நம்ம நாட்டில் நிறைய உற்பத்தி இருக்குது. டைட்டன் மாதிரி வாட்ச் இருக்குது, இந்த மாதிரி நிறைய வாட்சுகள் வருது. அதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா மேக்ஸ் டு மேக்ஸ் ஒரு ஐயாயிரம் ரூபாய் வரும். ஆனால் அது வேண்டாம், நான் ரோலக்ஸ் வாட்ச் தான் வாங்குவேன் அப்படின்னா அது லக்ஸுரி. ஸோ எது நெசசிட்டி, எது கம்ஃபர்ட்டு, எது வந்து லக்ஸுரி அப்படிங்கிறது இந்த எக்ஸாம்பிள்லேருந்து நமக்கு கொஞ்சம் புரியும். இது மாதிரி தான் பல ஐட்டங்களும் இருக்குங்கிறதையும் நம்ம கொஞ்சம் நம்மளுடைய குழந்தைகளுக்கு சொல்லித்தரணும் அதை.
அதனால தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க, கம்ஃபர்ட் வேற, லக்ஸுரி வேற. நீங்க கம்ஃபர்டபுளா இருங்க, உங்க குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. நல்லா புரியுங்க, கஷ்டப்படாம வாழறது வேற, ஆனா கஷ்டம்னா என்னன்னே தெரியாம வளர்க்கறது வேற. கஷ்டப்படாம வாழ சொல்லிக் கொடுங்க, ஆனா கஷ்டத்தை புரிய வைங்க. அப்படிதான் நான் வந்து அவங்களுக்கு உங்களுடைய வருங்கால சந்ததிக்காகத்தான் இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கேன். ஸோ ஏதோ சில பாயிண்ட்களை கிளியரா ஓரளவுக்கு தெளிவாகியிருக்கேன்னு நம்புறேன். நன்றி, வணக்கம். உங்க கருத்துக்களை பதிவிடும்.